Hi K K R family, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா என்னோடய தங்கச்சியோட வீட்டுக்காரர் தான் எடுத்து அனுப்பி விட்டுருந்தாரு.
ஓமன் சுழல் காற்று.
இந்த சூறாவளி காற்றை பாருங்கள். இதே நம்ம ஊரில் வந்துருந்துச்சிங்கன்னா என்ன சொல்லுவோம், பேய் காற்று வந்துருச்சு, ஐயோ அந்த பக்கம் போகாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு காற்றோட சுழற்சி வந்து அந்த சூடு இது பண்ணும்போது வந்து காற்றோட சுழற்சி வந்து அதிகரிக்கும். இந்த மாதிரி ஒரே இடத்துல சுழலும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்ஸில் படித்த ஞாபகம் இருக்குது. இருந்தாலும் எங்கேயோ கொஞ்சம் மூளையில் வந்து பேய் இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி தனியாக எங்கேயாத்து எங்கேயாச்சும் காற்று சுழலும் போது மனசுக்குள்ளே திக்கு திக்குன்னு ஐயையோ பேய் வந்துருமோ பேய் வந்துருமோன்னு.
எவ்வளோ ஹைட் வருது.
ஆனால் அதை பார்க்கும்போதும் அப்படி தான் இருக்குது. நீங்கள் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதை விட பெரிய பெரிய சூறாவளி காற்றெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ சின்னதாக வந்தால் கூட அந்த டைமில் வந்து நம்மளுக்கு அது பெரிய விஷயம் தானே. நம்மளுக்கு இங்கேருந்து பார்க்கறதுக்கே வந்து அது எந்த அளவுக்கு இருக்குது, அந்த காற்றோட சுழற்சி வேகம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறீங்க. அவங்க வந்து நேர்லேயே பார்த்துருக்காங்க. இருந்தாலும் ச இந்த மாதிரி அங்கே வந்து மணல் தானே, அதனால் கொஞ்சம் மணலெல்லாம் வந்து கொஞ்சம் டஸ்ட் ஆகும், கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக தான் ஃபீல் ஆகும். அது வானத்து வரைக்கும் எப்படி போகுது பாருங்கள். இங்கே எத்தனை பேர் இதை பார்த்து பேய் காற்று அப்படின்னு சொல்லிட்டு பயந்துருக்கீங்க சின்ன வயசில்? நான் நிறைய பயந்துருக்கேன். ஏன்னா எங்கள் அந்த பேப்பரெல்லாம் அந்த காற்று கூட சேர்ந்து சுழலும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஐயையோ பேய் காற்று வந்துச்சே, ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி அப்படின்னு சொல்லிட்டு முருகா முருகா எல்லாம் சொல்லிப்போம்.
ம்
இன்னும் ஞாபகம் இருக்குது. இப்போ பார்க்கும்போது ஒரு செகண்ட் அப்படி தான் தோணுச்சு, பேய் காற்று ஏதோ அடிச்சிட்ருக்குடா அந்த மாதிரி. நீங்கள் பாருங்கள், இங்கே ஒரு இடத்துலேருந்து ஒரு இடம் மூவ் ஆகும்போது இங்கேருந்து பேய் அங்கே போயிடுச்சுடா, இப்போ கூட அங்கேருந்து பேய் இங்கே வந்துருச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் எத்தனை பேர் இந்த மாதிரி பயந்துருக்கீங்க? இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வீடியோஸ்ன்றதை ரியாலிட்டியில் எவ்வளோ பேர் பார்த்துருக்கீங்க அப்படின்றது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது எவ்வளோ நேரம் சுழன்ட்டுருக்கு பாருங்கள் அந்த காற்று. பேய் காற்று தான் என்னை பொறுத்த வரைக்கும், பேய் காற்று. உங்களை பொறுத்த வரைக்கும் சாரி மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் அது புயல் காற்று. வானத்தையே தொடும் போல் இருக்குது, அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் எல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா, ஒரு ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலில் கமெண்ட் பண்ணி விட்ருங்க. Thank you so much.
ம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.